வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா எழுபது சென்ட்டுங்க. நல்லா கட் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. ரோடெல்லாம் ரோடு அதாவது தாறு தார் ஊற்றுனது மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடி ரோடுங்க. நல்லா ரோடு ஃபேஸுங்க. ரோட்டோட அகலம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி வருங்க. அதாவது காடு டு காடு எட்ஜு மட்டும் வரும். நல்லா ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கரா எழுபது சென்ட். இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து சூலக்கல்லுங்க. சூலக்கல்லுக்கு அடுத்தது சென்னியூர் ஆதியூர் தாண்டி வந்தீங்கன்னா பெரும்பதி. பெரும்பதியில் இந்த பூமி இருக்குதுங்க. இந்த பூமி ஒரு ஏக்கரா எழுபது சென்ட் சேர்த்தி எண்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. அதாவது ஒரு ஏக்கரா எழுபது சென்ட்டும் சேர்த்தி எண்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகாசிபிள் ஆகுங்க, கொஞ்சம் நெகாசிபிள் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போரு சோலார் போட்டிருக்குறாங்க. ஒரு போரில் நல்லா தண்ணி வசதியோடு இருக்குதுங்க. நல்லா கட் ரோடு ஃபேஸில் இருக்குது. வெறும் பூமி தானுங்க. நீங்கள் கிணத்துக்கடவு வர மாதிரி இருந்ததுன்னா சொக்கனூர் சொக்கனூர் வழியாக வந்து பெரும்பதியை நீங்கள் இப்போ ரீச் பண்ணிக்கலாமுங்க. இந்த பூமி ரோடு ஃபேஸுங்க. ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே உள்ளே வந்துக்கலாம். ஒரு ஏக்கரா எழுபது சென்ட் சேர்த்து எண்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாருங்க. சின்ன நெகாசிபிள் தான் நடக்கும், பெருசாக எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு டோட்டலாக ஒரு ஏக்கரா எழுபது சென்ட்டும் அப்படியே சொல்லிக்கிறாங்க. இதில் ஒரு சோலார் இருக்குதுங்க, ஒரு போர் இருக்குது, நல்லா தண்ணி சோர்ஸோடு இருக்குது. நீங்கள் தென்னம்பிள்ளை போடுறனா போட்டுக்கலாம் வாங்கி. நீங்கள் என்ன பண்ண விரும்புமோ பண்ணிக்கலாமுங்க. ரோடு ஃபேஸு ஒரு இரநூத்தி ஐம்பது அடி கிடைக்குமுங்க. நல்லா இருக்குது. வாங்கி விற்கிறனால தாராளமாக வாங்கலாமுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல பூமி. நீங்கள் வாங்கி ஒரு வருஷம் கழித்து விற்கிற மாதிரி இருந்ததுன்னா நல்லா ரேட்டுக்கு போகுங்க. பாருங்கள், சோலாரு சோலார் போட்டுருக்குறாங்க. சோலாரில் தண்ணி போரில் நல்லா தண்ணி வசதியோடு இருக்குதுங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. ஏன்னா டோட்டலாக சொல்லிக்கிறாங்க ரேட்டு. பூமியெல்லாம் என்ன ரேட்டுக்கு போயிட்டுருக்குன்னு உங்களுக்கு எல்லா வீடியோ பார்ப்பீங்க, தெரியும். நம்ம ஏற்கனவே அந்த பதினோரு சென்ட்டை போட்டு ஒரு ஆ ஒரு ஐநூறு பேர்த்துக்கு பக்கம் ஃபோன் பண்ணிட்டாங்க. நீங்கள் வாங்கினா ஒரு ஃபினிஷிங் மட்டும் போடுற மாதிரி தான் இருக்குமுங்க. இல்லை பட்டி வச்சு கும்பிட்டுருக்குறாங்க இப்போ தானே
ஆ தை பொங்கல்.
தை பொங்கலுக்கா.
ம்
நல்லா ரோடு ஃபேஸ்.
ம் அருமையான பூமி, செம்மண் காடு.
ம் பாருங்கள், கார் வருது பாருங்கள். ரோடு ஃபேஸ் பாருங்கள், நல்லா ஜம்முன்னு இருக்குது.
உங்களுக்கு சருவுன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு வந்துடுங்க. வட சருவு பூமியாக வந்துடும். ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா மேற்கு சருவாக தெரியும். காட்டுக்குள்ளே நின்று பார்த்தீங்கன்னா வட சருவாக வந்துடும். இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைன்னா சீக்கிரமாக கால் பண்ணுங்கள். சீக்கிரம் போயிடும், சீக்கிரம் போயிடும், சீக்கிரம் போயிடும். ஒவ்வொரு வீடியோ சொல்லித்தான் போகிறேனுங்க. சீக்கிரம் சீக்கிரம் போயிட்டு தான் இருக்குது. போர் எங்கேண்ணா? பூமி அருமையான பூமிங்க, பழிக்க முடியாது, நல்லா இருக்குது. வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க நம்ம சேனல் மூலிமா.
மாதிரி ஏழு.
மொத்தம் ரெண்டு போருங்க. ரெண்டு போரில் ஒரு போர் மூடி வச்சுருக்குறாங்க, ஒரு போர் ஓடிட்டுருக்குது. பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்க போ போர். இந்த போர் மூடி வச்சுருக்குறாங்க பாருங்க. சோலாரு தட்டு மக்காணி போட்டு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க விவசாயம். சோலார் பேனல் போட்டிருக்குறாங்க பாருங்க. இங்கே ஒரு போரு ஓடு ரன்னிங்கில் இருக்குதுங்க. இந்த போரு தான் ரன்னிங்கில் இருக்குதுங்க. வீடியோவில் காட்டிட்டேன், பார்த்துக்குங்க. சோலார் பேனல் ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டதுன்னா இமீடியட்டாக கால் பண்ணிடுங்க. நன்றி.